Welcome back அரிமா விழித்திரு. இப்போது நம்ம Tamil Nadu அரசு ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது பத்திரிக்கை செய்தி கொடுத்துருக்காங்க. அதாவது எனது விலைப்பட்டி எனது உரிமை திட்டம் மூலமாக பொதுமக்கள் கடைக்கு போயிட்டு ஏதாவது பொருள் வாங்கினாங்கன்னா அந்த பொருளுக்குன்னு பில்லு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பில்லை கீழே தூக்கி போகிறதுக்கு பதிலாக அதை ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்து கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்கிற வெப்சைட்டு அப்படி இல்லாட்டினா கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்கிற மொபைல் ஆப் வழியாக பதிவு செஞ்சு ஒவ்வொரு மாதமும் நடக்கிற குழுக்கள், அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு ஒரு முறை நடக்கிற குழுக்களில் கலந்துக்கிட்டு எட்நூறு நபருக்கு தலா பத்தாயிரம் ரூபாயும், பத்து பேருக்கு தலா பத்து லட்சம் ரூபாயும், ரெண்டு பேருக்கு தலா ஒரு கோடி ரூபாய் பரிசு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு Tamil Nadu அரசு ப்ரெஸ் ரிலீஸை கொடுத்துருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி உட்பட இன்னும் ஒரு சில ஸ்டேட்டில் நடைமுறைக்கு வந்துச்சு. இப்போ தமிழ்நாட்டிலையும் வர்றதா கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இந்த பில்லு உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பில்லை எப்படி மொபைல் ஆப் வழியாக அப்லோட் பண்ணுறது, இல்லை வெப்சைட் வழியாக நாம் எப்படி அப்லோட் பண்ணுறது, குறைஞ்சபட்சம் எவ்வளவு தொகைக்கான பில்லை நம்ம அப்லோட் பண்ணலாம், ஒரு ஆள் எத்தனை பில்லு வரைக்கும் அப்லோட் பண்ணலாம், மேற்கொண்டு உங்களுக்கு இந்த மாதிரி இந்த ஸ்கீம் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதே சேனலில் டோட்டலாக நாலு வீடியோ இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் பயனுள்ள அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.